அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் ஈசா நபியையும் அவருடைய அற்புதங்களையும் பற்றி பார்க்கவிருக்கிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை இல்லாமல் அற்புதமாக பிறந்தவர். அவரது தாயார் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்பொழுக்கம் மிக்கவர். இறை நம்பிக்கை உடையவர்களுக்கு அல்லாஹ் காட்டும் உதாரணமாக திகழ்ந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட இறை தூதர் ஆவார்கள். அல்லாஹ் இறை தூதர்களை அனுப்பும் போது அவர்களுக்கு சில அற்புதங்களை வழங்குவான். அந்த அற்புதங்களை அவர்கள் இறை தூதர்கள் என்பதற்கான ஆதாரமாக அமையும். அந்த அற்புதங்களை அவர்கள் நினைக்கும் போதெல்லாம் செய்ய முடியாது. அல்லாஹ்வின் அனுமதியுடன் தான் அந்த அற்புதங்களை செய்ய முடியும். இந்த வகையில் Esa Nabi நிறைய அற்புதங்களை அல்லாஹ்வின் அனுமதி மூலம் நிகழ்த்தி காட்டினார். அவர் சிறுவயதிலேயே சிறுவர்களுடன் விளையாடும் போது சிறுவர்கள் வீட்டில் உண்ட உணவையும் கூறுவார்கள். அவர்களின் வீட்டில் சமைக்கப்படும் உணவு என்ன என்பதையும் கூறுவார்கள். இறை தூதர்களுக்கு அந்தந்த சமூகங்களின் நிலைக்கு ஏற்ப அற்புதங்கள் கொடுக்கப்பட்டன. மூசா நபியின் காலத்தில் சூனியம் மிகைத்து இருந்தது. எனவே சூனியத்தை மிகைக்கும் அற்புதம் அவருக்கு வழங்கப்பட்டது. இவ்வாறே ஈசா நபியின் காலத்தில் மருத்துவ முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இவருக்கு மருத்துவத்தை மிகைக்கும் அற்புதமும் வழங்கப்பட்டது. Esa Nabi அவர்கள் பிறவி குருடர்களின் கண்களை தடவுவார்கள். உடனே அவர்களுடைய பார்வைகள் பெறப்பட்டுவிடும். இவ்வாறே குஷ்டரோகிகளை தடவுவார்கள். அவர்கள் நல்ல உடலை பெறுவார்கள். அவர் சில இறந்தவர்களை கூட உயிர்ப்பித்தார். ஒரு நாள் களிமண்ணை கொண்டு ஒரு பறவையை செய்து அதில் அவர் ஊதினார். நிச்சயமாக அது உயிர் பெற்று பறந்தது. இந்த அற்புதங்களையெல்லாம் நான் என் இஷ்டத்துக்கு செய்யவில்லை. என்னுடைய இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹ்வின் அனுமதிப்படியே செய்கிறேன் என்றும் கூறினார். எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நான் எனது விருப்பப்படி எதுவும் செய்யவும் முடியாது என்றும் தெரிவித்தார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் அவர் செய்த அற்புதங்களை அறிந்த மக்கள் பின்னால் உள்ள நாட்களில் அவரையே கடவுளாக வழிபட ஆரம்பித்து விட்டனர். அவர் ஆரம்பத்திலேயே என்னை இறைவன் என்று அழைப்பவர்கள் சுவனம் செல்ல முடியாது என கூறிவிட்டார். மறுமை நாளில் அல்லாஹ் ஈசா நபியை எழுப்பி பின்வருமாறு கேட்பான். ஈசாவே, உன்னையும் உன் தாயையும் இரண்டு கடவுள்களாக எடுத்துக்கொள்ளுமாறு நீர்தான் கூறினீரா? இது கேட்ட Esa Nabi, நீ தூய்மையானவன், எனக்கு உரிமை இல்லாததை நான் கூற முடியாதே. நான் அப்படி கூறியிருந்தால் நீ அறிந்திருப்பாயே. உனது உள்ளத்தில் இருப்பதை நான் அறிய முடியாது. எனது உள்ளத்தில் இருப்பதை நீ அறிவாய். நீ தான் மறைவானவற்றை அறிந்தவன்.
நீ எனக்கு உத்தரவு விட்ட அடிப்படையில் என்னுடையவும் உங்களுடையவும் இறைவனாகிய அல்லாஹ்வை வணங்குங்கள் என்றுதான் நான் கூறினேன். நான் அவர்களுடன் இருந்தபோது அவர்களை கண்காணித்து வந்தேன். நீ என்னை கைப்பற்றிய பின்னர் என்ன நடந்தது என்பதை நான் அறிய மாட்டேன். நீதான் அவர்களின் கண்காணிப்பாளன். நீ அவர்களை தண்டித்தால் அவர்கள் உனது அடிமைகள், உன் அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள். நீ அவர்களை மன்னித்தால் அது உன் நாட்டத்திற்கு உட்பட்டது என்று கூறி ஒதுங்கி விடுவார்கள். Esa Nabi நிறைய அற்புதங்கள் செய்தாலும் கடவுளும் அல்ல, கடவுளின் குமாரரும் அல்ல. அவர் அல்லாஹ்வின் அடிமையும் இறை தூதரும் ஆவார்கள்.
என்று நம்புபவர்கள்தான்.
சுவனம் நுழைய முடியும். நாம் சொன்ன இந்த தகவல்கள் அனைத்தும் திருக்குர்ஆனில் இடம்பெற்றுள்ளன.